நம்முடைய டெம்பிள் ஒர்க்ஷிப்பர் சொசைட்டி அண்ணன் ரமேஷ் அவங்க எல்லாம் இருக்காங்க. மிகப்பெரிய அளவுல போராட்டம், வாழ்க்கையை அதற்காக அர்ப்பணித்திருக்கின்றார்கள். அந்த குழு ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு RTI போட்டு ஒன்றொன்றாக போட்டு கண்டுபிடித்து கண்டுபிடித்து சாமானிய மனிதர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இதற்கு விமோசனம் என்பது கோயில்களிலிருந்து அரசு வெளியே வருவது மட்டும்தான் இதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விமோசனம். இதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அது ஆண்டவனே அவங்க கட்டி போட்டு கையை கட்டி போட்டு உள்ளே வைத்திருப்பதற்கு சமமாக இருக்குது. இன்னைக்கு நான் சேகர் பாபு அண்ணனுக்கு ஒரு கேள்வி இங்க வைக்கிறேன். நாளைக்கு மீடியா நண்பர்கள் உங்கள்கிட்ட கேட்பாங்க, பிஜேபி காரங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, உங்க பதில் என்ன சார்னு. அவர் சொல்லுவார், இல்ல நாங்க முறுக்கெல்லாம் சாப்பிடலப்பா, அவர் சும்மா சொல்றாருன்னு கையில எல்லாம் இருக்குது, முறுக்கு சாப்பிட்டது, மிக்சர் சாப்பிட்டது, டாய்லெட் சீட் எல்லாம். ஒருவேளை நீங்க மறுத்தீங்கன்னா கூட நான் இன்னைக்கு கேட்கறது, இந்த HRMC வருமானத்திலிருந்து இன்னைக்கு உடையலூர் போனீங்கன்னா தஞ்சாவூர் கும்பகோணம் பக்கத்துல ராஜராஜ சோழனுடைய சமாதி கேட்பாரின்றி அனாதையாக அங்கே கிடைக்கிறது. கேட்பாரின்றி அனாதையா இருக்கு உடையலூர்ல. போனீங்கன்னா தெரியும், ஒரு மரத்துக்கு கீழே ஒரு சிவபெருமானுடைய லிங்கம் இருக்கிறது. அதுக்கு இப்பதான் யாரோ புள்ளியாளர்கள் சேர்ந்து அதுக்கு ஒரு கூரை மாதிரி போட்டிருக்காங்க, மழை வந்தா தண்ணி படக்கூடாதுன்னு. ராஜராஜ சோழனுடைய சமாதி அங்க இருக்கு. அந்த சமாதி போய் கட்டலாமே. நீங்க மிக்சர் சாப்பிடுறது முறுக்கு சாப்பிடுற காசுல இந்த ராஜராஜ சோழனுக்கு ஒரு சமாதி கட்டலாம். இன்னைக்கு நீங்க ஊரெல்லாம் கூட்டிட்டு வந்து காட்டுறீங்க, தஞ்சை பெரிய கோயில பாரியா, பூகம்பம் வந்தா கூட ஒன்னாகாது, அதான் எங்க தமிழகம் தமிழ்நாடு எல்லாம் கதை விடுறீங்களே. இந்த வருமானத்துல இதெல்லாம் புனரமைக்கலாமே. உங்களால முடியாது, ஏன்னா அதற்கு மனசு கிடையாது. அதுல கமிஷன் எவன் கொடுப்பான்னு தான் கேட்பீங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு மிக தெளிவாக நாம் சொல்லி இருக்கின்றோம். நம்முடைய கட்சி இங்கே ஆட்சிக்கு வரும் பொழுது நம்முடைய கட்சியிலிருந்து யார் முதலமைச்சராக அமைச்சர்களாக அறநிலைத்துறை யார் உட்கார்றாங்களோ முதல் நாளே அந்த அறநிலைத்துறை அமைச்சருக்கு வேலை இல்லாம நம்முடைய கட்சி செஞ்சிடும். முதல் கையெழுத்து அந்த அறநிலைத்துறை வேண்டாம் என்று அதை நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சியும் இவ்வளவு தெளிவாக தன்னுடைய நிலைப்பாடை சொல்லியது கிடையாது. நாங்கள் சொல்லுகின்றோம். ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்ல, பெட்டி பெட்டியா பெட்டி பெட்டியா அந்த டாக்குமெண்ட்டை பார்த்து கொதிச்சு போய் மனம் வெதும்பி 20,000 ஆண்டுகள் பழமையாக இருக்கக்கூடிய இந்த இனம் நம்முடைய கோயில்கள்லாம் அழிச்சு குட்டிச்சவராக்கிட்டு இருக்கு. கடைசியா இன்னொன்னு சொல்ல விரும்புறாங்க. இப்ப பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணிருக்குன்னு அவங்க கேட்பாங்க, நீங்க என்ன கோயிலுக்கு பண்ணிருக்கீங்க? சுதந்திரத்திற்கு பிறகு கோவிலிருந்து திருடப்பட்ட சிலை, நம்முடைய நடராஜர் ஐயாவுடைய சிலை, முருகபெருமானுடைய சிலை, நிறைய சிவலிங்கங்கள்லாம் சுதந்திரத்திற்கு பிறகு எக்கச்சக்கமா திருடிட்டாங்க. யுனெஸ்கோ 1989 இன்டர்நெட் கம்ப்யூட்டர் எதுவுமே இல்லை. அப்பவே யுனெஸ்கோ சொன்னாங்க, தமிழ்நாட்டிலிருந்து திருடப்பட்டிருக்கக்கூடிய சிலைகள் கோவில் சம்பந்தப்பட்ட பொருட்கள் மட்டும் 50,000 தாண்டும் என்று சொல்லியிருந்தார்கள் 89.
இன்னைக்கு 2022, 2022 வரை நாம் மொத்தமாக மீட்டெடுத்திருக்கக்கூடிய பொருட்கள் என்பது 241. 41 பொருள் தான் 1947க்கு பிறகு இந்தியாக்குள்ள கொண்டு வந்திருக்கும், மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கும். 1947லிருந்து 2014 வரை மொத்தமாக இந்த நாடு மீட்டெடுத்தது 13. எவ்வளவுங்க? 13. மோடி அவர்கள் பிரதமராக வந்து 2014 அமர்ந்து 8 ஆண்டுகள்ல மீட்டெடுத்தது 228. அது அமெரிக்கால இருந்து மட்டும் 120க்கு மேல கொண்டு வந்திருக்கும். வேற வேற நியூ ஜெர்சியில இருந்து, வாஷிங்டன்ல இருந்து, நியூயார்க்ல இருந்து, மியூசியத்துல இருந்து 241 மொத்தமா. 2014 வரை வெறும் 13. 228 பொருட்களை 2014 இருந்து மீட்டெடுத்திருக்கோம். மரகதலிங்கத்திலிருந்து நிறைய கொண்டு வந்திருக்கோம். மோடி அவர்கள் ஒரு தவமா செய்யறாங்க, அதை தவமா செய்யறாங்க உலகம் முழுவதுமே. குறிப்பா ஆஸ்திரேலியால இருந்து இப்பதான் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஆஸ்திரேலியன் பிரதம மந்திரி டோனி அபோட் அவர்கள் பிரதமர்கிட்டயே வந்து அதை கொடுத்துட்டு போனாங்க. ஒரு அற்புதமான நடராஜரை கொடுத்துட்டு போனாங்க. இது எங்க நாட்டில் இருக்கக்கூடாதுங்க, உங்க நாட்டுல இருக்கணும். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 200க்கு மேல டிஸ்பியூட்ல இருக்கு. இதுக்குன்னா அந்த சுபாஷ் கபூர் மாதிரி சில ஆட்கள்ல பெரிய பெரிய முதலைகிட்ட சில பேர் காசு கொடுத்து 10 கோடி 20 கோடி 50 கோடி எல்லாம் வாங்கிட்டாங்க. இன்னைக்கு இந்தியா நம்ம டிஸ்பியூட் பண்றோம், ஐயோ இது எங்க ஊர்ல இருந்து தமிழ்நாட்டில இருந்து திருடினது, நீ காசு கொடுத்தது உனக்கும் அந்த ஆளுக்கும் பிரைவேட் பிரச்சனை. சுபாஷ் கபூர் வந்து இப்ப ஜெயில இருக்காரு, அதனால் கொடுங்கன்னு 200க்கு மேல அமெரிக்கால, ஜெர்மனில, ஆஸ்திரேலியால கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம் எம்பசியை வச்சு. ஏன்னா திமுக அரசுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன், நீங்கள் இந்துக்களுடைய பாதுகாவலன்னு சொல்றீங்க இல்லைங்களா, ஒரு சிலைய நீங்க 6 முறை முதலமைச்சரா அந்த கட்சி இருந்திருக்கு, ஒரு சிலையை மீட்டு கொண்டு வந்ததற்கு நீங்க முயற்சி எடுத்ததற்கு ஒரு டாக்குமெண்ட்டை திமுக ரிலீஸ் பண்ணணும். ஒரு சிலை பேச்சுக்கு மட்டும் நான் இந்துக்கு பாதுகாவலனாக இருக்கின்றேன், இந்து மக்களுக்கு துணை இருக்கின்றேன், பேச்சுக்கு மட்டும். உங்களுக்கு தேவை உண்டியல், கண்ணு வந்து உண்டியல்ல மட்டும்தான் இருக்கு, அந்த பட்டர் முறுக்குல இருக்கு, மினி மீல்ஸ்ல இருக்குது, டாய்லெட் சீட்ல இருக்கு. உங்களுக்கு கோயிலுக்கு 6 கால பூஜை எப்படி வைக்கணும், அதனுடைய மரபை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற ஆசை உங்களுக்கு இல்ல. அதே நேரத்தில் தொடர்ந்து பேச வேண்டும் என்கின்ற ஆசை, ஏன்னா மனசுல அவ்வளவு இருக்கு, நிறைய விஷயங்கள் பேசணும், தமிழக மக்களுக்கெல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் அதை எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற ஆதங்கம் இருந்தும் இது எனக்கான மேடை இல்லை, இது உங்களுக்கான மேடை. எனக்கு இன்னைக்கு வந்து உங்களோட உட்கார வேண்டும் என்கின்ற ஆசை, காலையிலிருந்து வந்து உட்காரணும். அதே நேரத்துல இன்னைக்கு நிறைய அரசியல்ல முக்கியமான ஒரு நாள், நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, தலைவர்கள் நம்ம ஆபீஸ் வர்றாங்க, அங்கே இருக்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு, அதனால அங்க இருந்தேன். இருந்தாலும் மனது இங்கே தான் இருந்தது, மனது இங்கே தான் இருந்துச்சு. மிக முக்கிய பிரச்சனை, பேசுறவங்களுக்கு யாருக்கும் தைரியமே இல்லையே. 70 ஆண்டுகளா அந்த சப்ஜெக்ட் யாரும் தொடவே இல்லையே. இது ஒரு பொருட்டே இல்லாத சப்ஜெக்டா தானே வச்சிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு இஷ்யூவா, இதெல்லாம் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, இதெல்லாம் மக்கள் மன்றத்திலே வைக்காதீங்க என்று கட்சிகள் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது பாரதிய ஜனதா கட்சி தைரியமாக துணிவாக இந்த ஆலய மேம்பாட்டு பிரிவை ஆரம்பித்து அதற்கு ஒரு அற்புதமான தலைவரை கொடுத்து நீங்கெல்லாம் சேர்ந்து இந்த காசி தமிழ் சங்கம், உங்களை பாராட்டணும். காசி தமிழ் சங்கம் மத்திய அரசு நடத்திய மிக அற்புதமான நிகழ்வு. ஆனா நான் ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்தேங்க, எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லயும் பார்த்தேன். கோயம்புத்தூர்ல, ராமேஸ்வரத்துல, ராமநாதபுரத்துல, சென்னையில, தஞ்சாவூர்ல, திருச்சியில, எல்லா இடத்துலயும் நம்முடைய தொண்டர் ஒருத்தர் கையில ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, ஒரு ஜூஸ், ஒரு வாட்டர் பாட்டில் வச்சு நின்று இருப்பார். பிஜேபி தொண்டை போட்டு, என்னண்ணே எங்க நிக்கிறீங்கன்னு. இல்லண்ணே, மத்திய அரசு காசி தமிழ் சங்கத்துக்கு நம்ம தமிழ்காரங்க இங்கிருந்து போறாங்க, அதான் ஒரு பிஸ்கட் பாக்கெட்னாச்சும் வாங்கி கொடுக்கலாம் நான் நின்றுட்டு இருந்தேன். நீங்கள் கொடுத்ததை நான் பார்த்தேன். அதெல்லாம் உணர்வுங்க, அதெல்லாம் உணர்வு, அதெல்லாம் உணர்வு. இந்த காசி தமிழ் சங்கத்தை பத்தி குறை சொல்லக்கூடிய கட்சிகள் பிரதமர் மோடி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முக்கியமான முடிவுக்கு நீங்க ஆதரவு கொடுக்க வேண்டாம். போற செய்தினாச்சு கொடுத்தீங்களா? ஏதோ இங்கிருந்து போறவங்க எல்லாம் குற்றம் புரிந்தவர்களாக, அந்தமான் சிறையில் அடைக்கப்பட வேண்டியவர்களாகத்தானே முதலமைச்சர் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க அதற்கு போட்டியாக நாங்களும் 200 பேர்த்த காசிக்கு அனுப்புறோம் முதலமைச்சர் சொன்னார். சேகர் பாபு சொன்னாருன்னு நினைக்கிறேன். நான் அன்னைக்கே சேகர் பாபு சொன்னேன், அண்ணே ஜனவரியில குளிர், அதுவும் 60 வயசுக்கு மேல பெரியவங்களை அனுப்புறீங்க, நீங்க எல்லாம் தப்பி தவறிக்கிற உங்க கட்சியில யாராச்சும் காசிக்கு போனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு அடிமுட்டால் மட்டும்தான் ஜனவரியில நான் 200 பேர்த்த அடுப்பேன்னு ஒரு அடிமுட்டால் கையெழுத்த போட்டிருப்பார். அடிமுட்டால் மட்டும்தான். 4 டிகிரி 5 டிகிரி அங்க பனி இருக்கு, சாதாரண மனிதர்களே போய் நிக்க முடியல. அதை வந்து ஜனவரியில நாங்களும் போட்டி போட்டு செய்கின்றோம் என்கின்ற ஒரு இது. அது மட்டும் இல்ல, காசியில மகாகவி பாரதியார் அவர்களுடைய வீட்டை நாங்க புதுப்பிக்கிறோம். அந்த வீட்டுக்கு நான் போய் தமிழக அரசு புதுப்பிச்சதை பார்த்தேன். இப்படி கையை தொட்டீங்கன்னா இந்த பக்கம் செவரு, கையை தொட்டீங்கன்னா இந்த பக்கம் செவரு, கையை தொட்டா அந்த பக்கம் செவரு. என்னாலே அந்த ரூம்குள் நிக்க முடியல. எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்கன்னா 17 லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்கோம். 17 லட்ச ரூபாய் செலவு பண்ணி மகாகவி பாரதியை காப்பாத்திட்டு நீங்க பில்டப் வேற. நீங்களா காசி போகும் பொழுது தமிழக அரசு மகாகவி பாரதி அவர்கள் 1897 இருந்து 1901 வரை 4 ஆண்டுகள் வாரணாசியில் இருந்தாருங்க. வாரணாசியில தான் அவருக்கு அந்த கிரியாசக்தி, இந்த அற்புதமான கவித்திறமை வருது. சரஸ்வதி நாக்கில் இருக்காங்க, அதை கையில் எழுத ஆரம்பிக்கிறாரு. அந்த மகாகவி பாரதியினுடைய இல்லத்தை நாங்கள் புதுப்பித்திருக்கின்றோம் என்று ஒரு 17 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ரூமுக்கு 2 வெள்ளை பெயிண்ட் அடிச்சு அதுக்கு ஒரு பட்டி பார்த்து
15,000 ரூபா வாடகை. அதுக்கு 15,000 ரூபா வாடகை கொடுக்குறாங்க.
15,000 ரூபாய் வாடகை இப்ப வந்து மாநில அரசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா அவங்க பண்ற எல்லா காமெடியும் பீஸ் பீஸ் ஆயிரும். இதுக்கு இவ்வளவு பில்டப்பா? காசி தமிழ் சங்கத்திற்கு மத்திய அரசு செலவு செய்திருக்கக்கூடிய தொகை எவ்வளவு எவ்வளவு, எத்தனை பேர்த்த கூட்டிட்டு போய் ட்ரெயின்ல 2500 பேர்த்துக்கு மேல. அதெல்லாம் தமிழக மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நம்முடைய இந்த பிரிவுக்கு இருக்கு. ஆனால் நீங்கள் இன்று எடுத்திருப்பது சங்கல்பம். இது ஆரம்பம் தான். சங்கல்பத்திற்கு எப்பொழுதுமே ஒரு ஆரம்பம் இருக்கும்.
முடிவு வந்து நம்முடைய கையில் இருக்கு. அந்த சங்கல்பம் எவ்வளவு கடுமையாக நாம் வச்சிருக்கிறோமோ அதற்கான முடிவை நாம் கொண்டு வர முடியும். நிச்சயமாக நம்முடைய காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியால் கண் முன்னால் அந்த முடிவு கொண்டு வரக்கூடிய தகுதி நமக்கு இருக்கு. கடுமையா உழைப்போம். நீங்க இப்ப எப்படியெல்லாம் ஒரு ஒரு சின்ன கோவிலுடைய பிரச்சனை எடுத்தெல்லாம் பேசுறீங்களோ அதே மாதிரி தொடர்ந்து பேசுங்க. இதற்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் எதுவும் வரப்போறது. ஆண்டவனுடைய அருள் உங்க குடும்பத்துக்கு கிடைக்க போகுது. இதோட பெரிய ரிட்டர்ன் என்னங்க? இதோட பெரிய ரிட்டர்ன் ஆண்டவனுடைய அருள் முழுமையாக இந்த பிரிவுக்கு மக்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. அதே நேரத்தில் நாம் எந்த ஒரு மதத்திற்கும் விரோதிகள் கிடையாது. நம்ம அதான் சொல்றோம், இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்காங்க, அவர்களுடைய வழிபாட்டு முறை இருக்கு. எங்க அலிஷ் அப்துல்லா அவங்க நின்று இருக்காங்க. அந்த வழிபாட்டு முறை அப்படியே இருக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. அரசுக்கு வந்து இஸ்லாமிய மசூதிக்குள்ள போறதுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அவங்க அதை முடிவு பண்ணுவாங்க. அதே போல கிறிஸ்தவர்களுடைய தேவாலயத்திலும் கூட அந்த ஃபாதர் முடிவு பண்ணுவார். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் என்ன மாஸ் கொடுப்பேன், அது பைபிள்ல நான் என்ன படிப்பேன், அதுல குறிப்பா எந்த டெஸ்டமெண்ட்ல எந்த வார்த்தையை நான் சொல்ல போறேன், அது அந்த ஃபாதர்னுடைய முடிவு. அதிலும் கூட யாருக்கும் தலையிடுவதற்கு உரிமை இல்லை.